ஆண்டவரும் அருமை இரட்சகருமாயிருக்கிறதான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்கள் யாவரையும் இந்த அதிகாலை வேளையில் வாழ்த்தி வரவேற்கிறேன். எல்லாராலும் அற்பமாக நினைக்கப்பட்ட என்னோட வாழ்க்கை காணப்படுகிறது. என்னுடைய வாழ்க்கையில் இந்த சிறையிருப்பு காணப்படுகிறது, இந்த அடிமைத்தனம் காணப்படுகிறது. என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மையை நான் பார்க்க முடியவில்லை. என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு ஆசீர்வாதத்தை காண முடியவில்லை. ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதான ஒரு நிலைமையிலே காணப்படுகிறது என்று சொல்லி அநேக நேரங்களில் புலம்பிக் கொண்டிருக்கும் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதான சிறையிருப்பை என் தேவன் மாற்றுவார். அற்பமாய் நினைக்கப்பட்டதான உங்களை கொண்டு ஆச்சரியமான காரியங்களை செய்யும்படியாய் என் தேவன் உங்களை பயன்படுத்துவார். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் வேதனையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்திலே ஒரு விடுதலையை என் தேவன் கட்டளையிடுவார். நீண்ட நாட்களாக தேவனுடைய சமூகத்திலே சில காரியங்களுக்காக கண்ணீரோடு நீங்கள் நிற்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு என் தேவன் உங்களுடைய கண்ணீரின் வாழ்க்கையை நீர் மாற்றி சந்தோஷத்தையும் களிப்பையும் என் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டு பண்ணுவார். ஆகவே என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, நான் ஒரு சிறையிருப்புக்குள்ளே காணப்படுகிறேனே என்று சொல்லி வேதனைப்படாதபடிக்கு என் தேவனை நோக்கி நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையை என் தேவன் ஆச்சரியமாக மாற்றுவார். அநேக கண்கள் காணும்படியாய் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷத்தையும் என் தேவன் தந்து உங்களை அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.